புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ். சாலவாக்கம் பகுதியில் மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மலர் தூவி கட்சி கொடி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்திய தொண்டர்கள். சாலவாக்கம் பஜார் வீதியில் உடல்நலக்குறைவால் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் மற்றும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாளை போற்றும் விதமாக மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் அவர்களின் ஆலோசனைப்படி சாலவாக்கம் ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் வாடாதவூர் மு கோகுலக்கண்ணன் ஏற்பாட்டில் தேமுதிக தொண்டர்கள் மொட்டை அடித்து மீசை எடுத்தனர். சாலவாக்கம் கோரிமேடு பேருந்து நிலையத்தில் கழக கொடி ஏற்றி வைத்து விஜயகாந்தின் திருவுருவப் படத்தை கையில் ஏந்தியபடி ஊர்வலமாக நடந்து வந்தனர். இதனை அடுத்து பஜார் வீதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் குணசேகரன், மாவட்ட மகளிரணி செல்வி பரசுராமன், மகளிரணி துணை செயலாளர் காயத்ரி சரவணன், மாவட்ட தொண்டரணி செயலாளர் வஜ்ரவேல், மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் ராஜேந்திரன், ஒன்றிய துணை செயலாளர்கள் கோபாலகிருஷ்ணன், ராமன், கீதா, இளங்கோவன், மாவட்ட பிரதிநிதிகள் சீனிவாசன், விஜய் மற்றும் இளைஞரணி செயலாளர்கள் சுதாகர், இளைஞரணி துணை செயலாளர் உதயகுமார், மாணவரணி செயலாளர் பூபதி மற்றும் தேமுதிக தொண்டர்கள், மகளிரணி பெண்கள் என பலர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு அன்னதானமாக பிரியாணி வழங்கப்பட்டது.
இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. மு. கோகுலக்கண்ணன், சாலவாக்கம் ஒன்றியம், காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் மாவட்ட செயலாளர் எம். ராஜேந்திரன், வழக்கறிஞர் ராஜேந்திரன் அண்ணன் தலைமையில் இந்த நிகழ்ச்சி கேப்டனுடைய 30ஆம் நாள் அஞ்சலி புகழஞ்சலியை செலுத்தி மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானம் வழங்குவதற்கு முன்பாக சாலவாக்கம் பஜார் வீதியில் கொடியேற்றப்பட்டு பேரணியாக திரண்டு பல திரளான மக்கள் திரண்டு கொண்டு வந்தனர். கேப்டன் விட்டு சென்ற பணியை அவர்கள் வழியில் நாங்கள் பின்பற்றுவோம். அது மட்டுமின்றி இந்த சாலவாக்கம் ஒன்றியத்தில் எனது கேப்டன் அவர் பொற்பாதங்களில் பல குடும்பங்களுக்கு நல்லுதவி செய்திருக்கிறார். அது பல கல்வெட்டுகளை அவர் மூலியமாக வந்து அவர் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது. அந்த ஒன்றியத்தை நாங்கள் சீரும் சிறப்புமாக தலை சிறந்த ஒரு சாலவாக்கம் ஒன்றியமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தலை சிறந்த சாலவாக்கம் ஒன்றியமாக திகழ நாங்கள் ஒருங்கிணைந்து எல்லோரும் பாடுபடுவோம் என்ற தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு எங்கள் உறுதுணையாக இருந்த மீடியாக்கள் மற்றும் காவல்துறை, கார்ப்பரேஷன், என் கூட பணியாற்ற அனைத்து ஒன்றிய நிர்வாகிகளுக்கும், கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும், ஊராட்சி நிர்வாகிகளுக்கும், கிளைக்கழக நிர்வாகிகளுக்கும், தொண்டர்களுக்கும், அனைத்து ரசிக பெருமக்களுக்கும் எனது நன்றியை சிறந்தாத்தி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.